கிருஷ்ணருடைய இதயம் இன்னும் துடிச்சுக்கிட்டே இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? அப்போ கிருஷ்ணருடைய இதயம் இப்ப எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கிருஷ்ணர் எங்க, எப்ப, யாரால இறந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் கோபுரத்தின் மேல பறவைகள் வந்து அமராது, அது ஏன் தெரியுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கான பதிலும் இந்த ஒரே வீடியோல இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாபாரத போர் நடந்து முடியுது. காந்தாரி கிருஷ்ணனுக்கு சாபம் கொடுக்கறாங்க. உன்னுடைய துவாரகை நாடு அழிந்து போகும்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் துவாரகைக்கு போறாரு. அங்கிருந்த மக்கள் உலகத்திலேயே சிறந்த மக்களாக இருந்தாங்க. அந்த நாடும் செழிப்பா இருந்துச்சு. மது பழக்கம் அறவே இல்லாம இருந்துச்சு. துவாரகை பெருமளவுல செழிப்பா வளர அதோடு சேர்ந்து நாட்டு மக்களுக்கு தான் எனும் அகம்பாவமும் வளர்ந்துச்சு. அந்த நேரத்துல துவாரகைக்கு சில முனிவர்கள் வராங்க. கிருஷ்ணருடைய மகன் சாம்பாவும் அவனுடைய நண்பர்களும் சேர்ந்து அந்த முனிவர்கள் முக்காலமும் அறிந்தவர்கள்னு சொல்றாங்களே, அவங்க கிட்ட கொஞ்சம் விளையாடுவோம்னு சொல்லி ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அது என்னன்னா, கிருஷ்ணருடைய மகன் சாம்பா ஒரு உலக்கையை எடுத்து தன் வயித்துல வச்சுக்கிட்டு ஒரு கர்ப்பிணி பெண் மாதிரி வேடம் போட்டு தன் நண்பர்களுடன் சேர்ந்து அந்த முனிவர்கள் கிட்ட போறான். தனக்கு பிறக்க போவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்டு கிண்டல் பண்றான். தங்களின் சக்தியால் இவர்களின் குறும்புத்தனத்தை உணர்ந்த முனிவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? சாம்பா மற்றும் நண்பர்களுடைய நக்கலான செயலை கண்டு கோபம் அடைஞ்சாங்க. கர்ப்பிணி பெண் போல் நடிக்கும் நீ ஒரு உலக்கையை குழந்தையாக பெற்றெடுப்பாய், அந்த உலக்கை தான் உங்கள் நாட்டை அழிக்கப் போகும் ஆயுதம்னு சபிக்கிறாங்க. முனிவர்களின் சாபத்தின்படி சாம்பா ஒரு உலக்கையை குழந்தையா பெத்தெடுக்கிறான். இந்த விஷயம் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் காது கேட்டது. அதை கேட்ட கிருஷ்ணர் என்ன சொன்னாரு தெரியுமா? சாம்பா, எவ்வளவு பெரிய தவறை இழைத்து விட்டாய். இந்த உலக்கை இங்கு இருந்தால் துவாரகையை அழித்து விடும். அதனால் உலக்கையை நன்கு அரைத்து கொண்டு போய் கடலில் கரைத்து விடுன்னு சொல்றாரு. சாம்பாவும் துவாரகா மக்களும் அந்த உலக்கையை அடிச்சு உடைச்சு கரைக்க படாத பாடு படுறாங்க. அப்ப துவாரகா மக்களுக்கு யாதவ குல தலைவர்களான அக்ரூரர் மற்றும் உக்கிரசேனர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த உலக்கையை எப்படி உடைத்து கரைப்பதுன்னு சொல்லி கொடுக்கறாங்க. அவங்க சொன்னபடி அந்த உலக்கையை நல்லா தூள் தூளாக்க முயற்சிக்கிறாங்க. ஆனாலும் அதுல ஒரு துண்டு மட்டும் முக்கோண வடிவுல சரியா அரைக்கப்பட முடியாம அப்படியே இருந்துச்சு. துவாரகா மக்கள் வேறு வழி இல்லாம சின்ன முக்கோண துண்டுதானேன்னு நினைச்சு தாங்கள் அரைச்ச உலக்கை தூளோடு சேர்த்து இந்த முக்கோண துண்டையும் கொண்டு போய் கடல்ல தூக்கி போட்டுடுறாங்க. கடல்ல கரைத்த உலக்கை தூள்கள் எல்லாம் அலைகளால் அடித்து வரப்பட்டு பிரபாசப்பட்டினம் கடற்கரை ஓரங்களில் ஒதுங்கி அங்கேயே அப்படியே தங்கிருது. பிரபாசப்பட்டினம் கடற்கரை ஓரங்களில் ஒதுங்கின அந்த தூள் எல்லாம் சேர்ந்து நாளடைவுல சின்ன சின்ன இரும்பு புற்களா முளைக்குது. இந்த முக்கோண துண்டை ஒரு மீன் சாப்பிட்டுடுது. அந்த மீனை ஒரு மீனவன் புடிச்சு ஒரு வேடுவனுக்கு வித்துடுறான். அந்த வேடன் பேரு ஜரா. அவன் மீனை அறுக்கும் போது மீனில் உள்ளே இருந்த முக்கோண துண்டு தன் அம்புக்கு பயன்படட்டும்னு எடுத்து வச்சுக்கிறான் ஜரா. சரியா காந்தாரி சாபமிட்டு 36 வருடங்கள் இப்பதான் முடியுது. இப்பதான் கிருஷ்ணர் செய்த பாவங்கள், அதாவது போர் நடந்தப்ப அவர் சேர்த்த பாவங்கள் சேர்ந்து இப்ப அவரை பழிவாங்க தயாராகுது. அதாவது துவாரகை மக்கள் மது மாதுன்னு கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்க. ஒரு காலத்துல தான் என்ற அகம்பாவத்தோடு வலம் வந்தவங்க அகம்பாவம் அதிகமாகி ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகுற அளவுக்கு போயிடுறாங்க. முதல்ல சாத்தியகி கிருத்திவர்மன் ரெண்டு பேருக்கு தான் சண்டை வருது. அவங்க ரெண்டு பேர் தான் சண்டை போட்டு அடிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு தரப்புலையும் வந்த மக்கள் பிரபாசப்பட்டினம் கரையோரமா ஒதுங்கி இருந்த புற்களை எடுத்து ஒருத்தர் மேல ஒருத்தர் குத்திக்கிட்டு சாகுறாங்க. தங்கள் இனம் அழியறத கிருஷ்ணரும் பலராமரும் கண்கூடா பாக்குறாங்க. அப்பதான் தேரோட்டி தருகனை கூப்பிட்ட கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தத்துக்கு போய் அர்ஜுனன் கிட்ட விஷயத்தை சொல்லி கூட்டி வர சொல்றாரு. அர்ஜுனனை கூட்டி வர தருகனும் போறாரு. தருகன் கூட அர்ஜுனன் வந்ததும் தன் நாட்டில் எஞ்சியிருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளை அர்ஜுனன் கூட வச்சு இந்திரபிரஸ்தத்துக்கு அனுப்பிடுறாரு கிருஷ்ணர். அதன் பிறகு கிருஷ்ணர் மற்றும் பலராமர் காட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கிருஷ்ணர் கிளம்பிய சில மணி நேரங்களில் கடல் நீர் நாட்டுக்குள் புகுந்து மக்களை அடிச்சுட்டு போயிடுது. காட்டுக்கு போனதும் பலராமர் தியானத்துல உட்கார்ந்து தன் ஆவியை துறக்க அவர் உடலிலிருந்து ஆதிசேஷன் வெளியேறி கடலுக்கு போயிடுது. தன் நாட்டு மக்கள், தன் மகன் மற்றும் பலராமரை இழந்த கிருஷ்ணர் மன சஞ்சலத்தோடு ஒரு வேப்ப மரத்தின் நிழலில் அசந்து உட்கார்ந்துக்கிறாரு. அந்த நேரத்துல பக்கத்து நாட்டிலிருந்து வந்த அந்த ஜரா என்ற வேடன் தனக்கு வேட்டையாட ஏதாவது மிருகம் சிக்குமான்னு தேடிட்டு இருக்கான். கடலில் கரைத்த முக்கோண துண்டு இந்த வேடன் ஜரா கைக்கு தான் கிடைச்சது. அந்த முக்கோண துண்டு மிகவும் கூரியதாய் இருந்ததால அதை தன் அம்புல சேர்த்து வச்சு அதுல விஷத்தை தோய்ச்சி வேட்டையாட கொண்டு வந்திருந்தான் அந்த வேடுவன். மரநிழலில் மனசோர்வுடன் படுத்திருந்த கிருஷ்ணர் தன் காலை ஆட்ட அந்த சத்தத்தை கேட்ட வேடன் அது ஒரு மிருகம்னு நினைச்சு தான் தயாரித்து வைத்துள்ள அம்பை ஏவிடுறான். அம்பு சரியா கிருஷ்ணரின் கால் பெருவிரல்ல படுது. பயங்கரமா ரத்தம் வெளியேறுது. ஆஹா, நாம விட்ட அம்பு யாரோ ஒரு மனிதனை தைத்து விட்டதேன்னு நினைச்சு ஜரா அதிர்ந்து போய் கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்க அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, வேடனே வருத்தம் வேண்டாம், இது உன் பிழையல்ல, நம் வினை பயன். முற்பிறவியில் திரேதாயுகத்தில் நான் ராமனாக இருந்தேன். அப்போது நீ வானரப்படையின் வாலியாக இருந்தாய். அந்த சமயம் போர் நடக்கும்போது நான் ஒளிந்திருந்து உன்னை தாக்கி கொன்றேன். அந்த கர்ம பலன்தான் இந்த பிறவியில் எனக்கு இப்படி நடந்திருக்கிறது. நீ கவலை கொள்ளாதேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் செத்து போறாரு. கிருஷ்ணர் இறந்த பிறகு வேடன் அவருடைய உடலை தீ வச்சு கொளுத்திடுறான். அவருடைய உடல் பொசுங்கி போச்சு. ஆனா இதயம் மட்டும் இரும்பு மாதிரி பொசுங்காம இருந்துச்சு. அந்த இதயத்தை மறுபடியும் மறுபடியும் நெருப்புல போட்டும் அது பொசுங்கவே இல்லை. வேடுவனோ அந்த இதயத்தை தன் கையில எடுத்து பார்க்கறான். அந்த இதயத்துல ஒருவித அதிர்வலைகள் அதிர்ந்துகிட்டே இருந்துச்சு. அதை என்ன செய்யறதுன்னு புரியாத அந்த வேடன் அந்த இதயத்தை ஒரு மரப்பெட்டியில வச்சு சிவநாத்துங்கிற நதியில விட அது கடல்ல சென்று அடையுது. அது வந்து சேர்ந்த இடம் பூரி நகரம். பூரி நகரத்து மன்னன் பெரிய விஷ்ணு பக்தர். அவர் பேரு அனந்தவர்மன். ஒரு நாள் அவருடைய கனவுல குறிப்பிட்ட இடத்தை சொல்லி அதுல என் இதயம் இருக்கு அப்படின்னு விஷ்ணு பகவான் சொல்றாரு. அதே மரப்பெட்டியில எனக்கு சிலை செஞ்சு அதற்குள் என் இதயத்தை வை அப்படின்னு சொல்றாரு எம்பெருமான். அதை கேட்ட அனந்தவர்மன் அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த மரப்பெட்டியில இருந்த இதயத்தை எடுக்கிறாரு. கிருஷ்ணருக்கு மரச்சிலைகள் செய்ய முடிவு செஞ்சு அதற்கேற்ற சிற்பிகளை கூப்பிட நாட்டில் எந்த சிற்பியும் கிருஷ்ணரின் இதயத்தை உள்ளே வச்சு சிலை செய்ய துணிஞ்சு வரல. எல்லாருமே பயப்படுறாங்க. அப்பதான் தேவலோக சிற்பி விஸ்வகர்மா கிருஷ்ணருக்கு சிற்பம் செய்ய வராரு. ஒரு 80 வயது முதியவரா வராரு. அவரு அனந்தவர்மன் கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா?
அரசே,
கிருஷ்ணரின் சிலைக்குள் இதயத்தை வைத்து நான் சிலை செய்யறேன். சரியாக 21 நாட்களில் உங்கள் வேலையை முடிப்பேன். இந்த 21 நாட்களும் நான் எதையும் உண்ண மாட்டேன், ஏன் தண்ணீர் கூட பருக மாட்டேன். இந்த 21 நாட்களும் நீங்களும் என்னை தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும், எதற்கும் என்னை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சிலையை செய்யும் அறைக்குள் நுழையிறாரு. கதவை சாத்திக்கிறாரு. அப்படி அவர் வேலையை ஆரம்பிச்ச முதல் நாளிலிருந்து அறைக்குள்ளிருந்து உளி சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. தொடர்ந்து 13 நாட்கள் உளி சத்தம் கேட்டுட்டு இருக்க 14ஆம் நாள் சத்தம் கேட்கவே இல்லை. இப்ப அனந்தவர்மனுக்கு சந்தேகம் வருது, என்னடா இது சத்தத்தை காணோம், பாவம் வயசானவர் வேற, எதுக்கும் கதவை திறந்து பார்த்துடுவோமே நினைச்சு கதவை திறக்க உள்ளே இருந்த விஸ்வகர்மா மறைஞ்சு போயிடுறாரு. அங்கு கிருஷ்ணர் சிலை, பலராமர் மற்றும் சுபத்திரை சிலைகள் முழுமையடையாம இருந்துச்சு. இப்ப அரசருக்கு மனசுக்குள்ள ஒரு குழப்பம் வருது. நம்மால தானே அந்த சிற்பி பாதியிலேயே மறைஞ்சு போனாருன்னு குற்ற உணர்வு வருது. அப்ப ஒரு அசரீரி சத்தம் அரசர்கிட்ட சொல்லுது, அனந்தவர்மா,
இனி நீ கவலைப்படாமல் கிருஷ்ணர் கோவிலை கட்டத் தொடங்கு.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மரத்தால் ஆன சிலைகளை செய்து என் இதயத்தை மாற்றிவிடுன்னு சொல்ல, அன்னையிலிருந்து ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கிருஷ்ணரின் இதயம் புதிய சிலைக்குள் மாற்றி வைக்கப்படுது. இப்பவும் ஒரிசா பூரி ஜெகநாதர் ஆலயத்துல இந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. கிருஷ்ணரின் அந்த இதயத்தை பிரம்ம பதார்த்தம்னு சொல்றாங்க. 5000 வருடங்களுக்கு முன்பு துவாபர யுகத்துல வாழ்ந்த கிருஷ்ணரின் இதயம் இன்னும் உயிரோடு இருக்குன்னா இது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? பூரி ஜெகநாதர் ஆலய கோபுரத்து மேல எந்த பறவையும் அமராதுன்னு சொல்றாங்க.
ஒருவேளை கிருஷ்ணர் இதயத்திலிருந்து வர வைப்ரேஷன் அதிர்வலைகளை ஏற்படுத்துறதால பறவைகள் வந்து அமர முடியலையோன்னு சந்தேகம் வருது இல்ல?
ஆனா உண்மையான காரணத்தை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. 2015 ஜூன் 15 இரவு 12 மணிக்கு தான் கிருஷ்ணரின் இதயத்தை கடைசியாக மாற்றி வைத்த நாள். மனிதனாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் ஒருவர் செய்யும் தீச்செயலுக்கு காலத்தால் தகுந்த பாடம் கற்றுத்தரப்படும். மனிதனாக வாழ்ந்த காலத்திலேயே கடவுளாக போற்றப்பட்ட கிருஷ்ணர் தான் செய்த தீவினைகளின் பயனா அதற்கு தகுந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டாருன்னா நம்மளோட நிலைமை நினைச்சு பாருங்க. அதனால நல்லதை செய்வோம், நல்லவற்றை எதிர்கொள்வோம், நற்பயன்களை பெறுவோம். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.